வணக்கம். ஆயிஷா செய்திருக்காக நான் உங்கள் ஆனந்தன். இந்த மெசேஜ் பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. இது கிட்டத்தட்ட 13 வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா ஆசிரியர்களும் இந்த மெசேஜ் வந்திருக்கு, இந்த மாதிரி பிடிஎஃப் இருக்குன்னா இந்த பொருள் படித்து பாருங்கள். பொருள் படித்தாவே வந்து பாதி புரியும். பள்ளிக்கல்வி 2009, 2010 மற்றும் 2011, 12. நாம் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா 2023, 24 கல்வியாண்டில் இருக்கிறோம். இது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த தற்காலிக ஆசிரியர்கள் அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 2011, 12ஆம் ஆண்டுகளில் அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் தோற்றுவிக்கப்பட்ட 2408 ஆசிரியர் மற்றும் 888 ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு 29/2/2024 வரை அரசால் தொடர் நீட்டிப்பாணை வழங்கப்பட்டு முடிவடைந்த நிலையில் 1/6/2024 முதல் மேலும் 3 மாதங்கள் தொடர் நீட்டிப்பு ஊதிய கொடுப்பானை வழங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க இது வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழே தோற்றுவிக்கப்பட்ட பணியிடங்கள். இது வந்து 13 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட பணியிடம். அப்போதைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, தற்காலிகமாக பணியை கொடுத்துட்டு அரசு ஊழியருக்கான சம்பளத்தை தான் கொடுத்துருக்காங்க. இது இன்னமும் வந்து என்ன ஆகுனா பெர்மனன்ட் பண்ணலை. இது தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சேலரி சேர்த்து வச்சு தான் தருவாங்க. இது வந்து டெம்பரரி ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. டெம்பரரி ஹெட்டுன்னு இருக்குது, பெர்மனன்ட் ஹெட்டுன்னு போஸ்ட் இருக்கும். Temporary head post, permanent head post, AA post, double A post அப்படிலாம் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஹெட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க உங்கள் ஸ்கூல், உங்கள் வீடு பக்கத்தில், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை மெசேஜ் பண்ணி கேளுங்க. அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. டெம்பரரி ஹெட்டுனா என்ன, பெர்மனன்ட் ஹெட்னா என்ன. டெம்பரரி ஹெட்டு அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஊதிய கொடுப்பானை அவங்களுக்கு அப்படி தான் தருவாங்க, அப்படி தான் வரும். இது வந்து போன வருஷம் டெம்பரரி டீச்சரும் அதுக்கு முன்னாடி வருஷம் டெம்பரரி டீச்சரும் கிடையாது. தற்காலிக ஆசிரியர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதில் கூட ஒரு கூடுதல் செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவொளி ஐயா பார்த்தீங்கன்னா, இந்த 13 வருஷமாக தொடர் நீட்டிப்பு ஆணையை கொடுத்துட்ருக்கீங்க, இவங்களுக்கு பெர்மனண்ட்டான போஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கடிதம் கொடுத்துருந்தார் அரசுக்கு. அப்படி கடிதம் கொடுத்துருந்த வகையிலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த 13 வருஷமாக தொடர்ந்துட்டு இருக்க இந்த பணியிடத்தை வந்து நிரந்தரம் பண்ண முடியாது, இப்போதைக்கு நிரந்தரம் பண்ண முடியாது, இருந்தாலும் ஊதிய கொடுப்பானையை நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பதில் கடிதமும் வழியே வந்திருக்கு. அது நம்ம அப்படியே விட்டுட்டோம், அது நம்ம பதிவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த டெம்பரரி டீச்சர்ஸுக்கும் அப்புறம் இப்போ நியமிக்க போகிறாங்களே அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்களே. இது 13 வருஷமாக தொடர்ந்துட்டு இருக்கிற ஒரு செயல். இதை வந்து நீங்கள் பகுத்தாராஞ்சா போதும். ஸோ இது ஆயிஷாவின் செய்திகள். அச்சம் தவிர மீண்டும் இது போன்ற செய்திகளும் உங்களை சந்திக்கிறேன்.